இல்ல, நீங்க பண்ணது சரியே இல்ல. நீங்க என்ன சீட்டிங் பண்றீங்க.
நான் என்ன பண்ணேன்?
நீங்க என்ன பாத்தீங்கல்ல?
எல்லாரும் தான் உன்னை பாக்குறாங்க.
நீங்க உங்க மூக்கு மேல கை வச்சீங்கல்ல?
அதுக்கு என்ன? அது என்னோட மூக்கு தானே.
எனக்கு என்ன தோணுச்சுன்னா,
உனக்கு தோணுதுக்கெல்லாம் நான் பொறுப்பு இல்ல.
சரி நீங்களே சொல்லுங்க, இப்ப நான் என்ன பண்ணணும்?
நான் சொல்றேன், நீ என் கூட வா சொல்றேன்.
Hey, one minute, one minute, one minute Ashwin, என்ன நடக்குதுங்க? ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. இப்ப நாங்களும் உன் கூட உள்ள வரலாமா இல்ல உள்ள என்ன பண்ணனு நீயே வந்து சொல்றியா? எப்படி வசதி சொல்லு கண்ணு.
என்னாச்சு? ஏதாவது தேடுறீங்களா என்ன?
அவரோட மாத்திரை கிடைக்கல. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. நான் இதுல தான் வச்சு கொண்டு வந்தேன்.
இங்கதான் எங்கேயாவது விழுந்திருக்கும். நான் உங்களுக்கு கொஞ்சம் உதவி பண்றேனே.
சரிப்பா.
என்ன Ashwin இது? நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ஜெயிச்சிருக்கேன்ல, நான் சொல்றத நீ செய்யணும். உனக்கு வேற வழியே கிடையாது. You have to do.
இல்ல இல்ல, நான் இதை பண்ண மாட்டேன்.
நீ இதை பண்ணி தான் ஆகணும். என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா? ரிலாக்ஸ் ஆரு, என் கூட வா. ரிலாக்ஸ் ஆரு.
என்ன Ashwin பண்றீங்க?
Ashwin, Ashwin, நீங்க எங்க போயிட்டீங்க? நான் இப்ப கண்ணு திறக்க போறேன். அம்மா, சிரிக்கிறது யாரு? எல்லாரும் ஏன் இப்படி சிரிச்சிட்டு இருக்கீங்க?
Shruti, நீ ரொம்ப அழகா இருக்க. இப்படி ஒரு அழகா நான் பார்த்ததே கிடையாது. யாரோட கண்ணும் உன் மேல படாம இருக்கணும்னு எனக்கு தோணுச்சு, அதான்.
என்ன நீங்க இப்படியெல்லாம் கிண்டல் பண்றீங்கல்ல?
நான் ஆரத்தி எடுக்கிற நேரம் ஆயிடுச்சு. அதனால எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்ன நிக்கிறீங்க? போங்க கிருஷ்ணா.
Hello, hi, bye bye bye.
ஐயோ போங்கன்னு சொல்றேனே.
உன் அம்மா எங்க இருக்காங்க?
பாட்டி அதோ அங்க இருக்காங்க.
கரிமா, உங்களோட மாத்திரை. கரிமா, உங்களோட மாத்திரை.
கல்யாணமான ஒருத்தனை இப்படி மயக்கி வச்சிருக்கியே, இது உனக்கு தப்புன்னு தெரியலையா? அவனோட மனைவியை பத்தியும் குழந்தைங்களை பத்தியும் கொஞ்சமாவது நீ யோசிச்சு பத்தியா? எல்லாத்தையும் அடியோடு அழிச்சிட்ட. அந்த குடும்பம், அந்த குடும்பத்தோட சந்தோஷம் எல்லாமே போயிடுச்சு.
இங்க பாருங்க, அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு எனக்கு சத்தியமா தெரியாது. அவர் இந்த விஷயத்தை பத்தி என்கிட்ட எப்பவுமே சொன்னதே இல்லை.
நீயா? நீ அந்த கரிமா தானே? எவ்வளவு தைரியம் உனக்கு! இந்த முகத்தை என்னால சாகர வரைக்கும் மறக்க முடியாது. உன்னை தானே நான் அன்னைக்கு பார்த்தேன்.
நீங்க நீங்க என்ன,
உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும்? இந்த வீட்டுக்குள்ள வர்றதுக்கு எப்படி துணிச்சல் வந்துச்சு?
நான் சொல்றதை கேளுங்க.
நீ என்ன சொல்றது?
என்ன தொந்தரவு பண்றதுல உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் இல்ல? நான் உங்களோட போன் எடுக்கல, அதனால நீங்க என் போனை கட் பண்ணீங்க. இப்ப இது வேற.
உனக்கு என்ன தோணுது? உன்னை தொந்தரவு பண்ணணும்னு நினைச்சா இந்த மையம் எப்படி நானே எதுக்கு துடைக்க போறேன்?
புரியல.
எனக்கும் தெரியாது. மை எப்போ உன் முகத்துல இருந்து போயிருக்கலாம். அப்படி இருந்துன்னா
என்னங்க நீங்க வேணும்னே. இதுக்கப்புறம் நீங்க என்ன வலை விரிச்சாலும் நான் அதுல மாட்ட மாட்டேன். மண்ணு மாதிரி உங்க விரலுக்கு நடுவுல இருந்து நழுவிடுவேன். வாய்ப்பு கிடைச்சா ரொம்ப வேகமா ஓடிடுவேன். உங்களால நினைச்சா கூட என்ன பிடிக்க முடியாது. புரிஞ்சுதா?
இனிமே நீ இந்த மாதிரிலாம் சொல்லாத.
அதில்ல Ashwin,
ப்ராமிஸ்.
நான் உங்களுக்கு சத்தியம் செஞ்சு கொடுக்குறேன். என்னாச்சு Ashwin, உங்களுக்கு பிரச்சனை எதுவும் இல்லைல்ல? பரவாயில்ல விடுங்க. உங்களுக்கு எப்ப தோணுதோ அப்பவே நீங்க என்கிட்ட சொல்லுங்க.
நான் உனக்கு ஒன்று காட்டணும்னு நினைக்கிறேன்.
என்ன?
உனக்கு என் மேல நம்பிக்கை இருக்கா? Shruti, do you trust me? எல்லாருமே கேகே ரூம்ல இருக்காங்க. யாருக்கும் எதுவும் தெரியக்கூடாது. நம்ம பின்வழியா போலாம்.
என்னை எங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
எனக்கு 6 வயசா இருக்கும்போது நாங்க மாமா, அத்தா அப்புறம் அஜயோட சேர்ந்து சம்மர் வெக்கேஷன்ஸ்க்கு இங்கே தான் வந்தோம். அம்மா எங்களுக்கு ஒன்று காட்டணும்னு சொல்லி இங்கே தான் கூட்டிட்டு வந்தாங்க.
ஒரு சின்ன செடி பெரிய மரமா வளரும். அதுதான் நம்ம எல்லாருக்கும் வாழ்க்கையே தருது. இந்த சின்ன செடியும் என்னைக்காவது ஒரு நாள் பெரிய மரமா வளரப்போகுது.
அம்மா, இது எப்போ மரமாகும்?
கொஞ்சம் பொறுமையா இருச்சுன்னா.
நான் எப்பவுமே பொறுமையா இருக்கணும்னு அம்மா சொன்னாங்க. அக்காவும் நானும் சம்மர் வெக்கேஷன்ஸ் எப்போ வரும்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்போம். அது மரமாயிடுச்சா இல்லையான்னு எப்பவுமே காத்துக்கிட்டு இருப்போம். ஆனா அம்மா எப்பவுமே ஒரே விஷயம் தான் சொல்லுவாங்க, கொஞ்சம் பொறுமையா இருச்சுன்னான்னு சொல்லுவாங்க. பொறுமையாரு பொறுமையாருன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாள் அது மரமாயிடுச்சு.
அதனாலதான் உங்களுக்கு செடினா ரொம்ப பிடிக்குமா?
அம்மாவுக்கு கார்டனிங்னா ரொம்ப பிடிக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு எதுக்கு கார்டனிங் பிடிக்கும்னா அம்மாவுக்கு அது ரொம்ப பிடிக்குன்றதுனால. அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தா அம்மாவோட பக்கத்துல இருக்கிற மாதிரியே இருக்கும். Shruti, இந்த இடம் உலகத்துல எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு இடம். யாரையுமே நான் இங்கே கூட்டிட்டு வந்ததே கிடையாது. இந்த இடத்துக்கு வரும்போது எனக்கு அம்மா கூட இருக்கிற மாதிரியே இருக்கும். அம்மா இறந்து போனதுல இருந்தே
முதலே நான் சந்தேகப்பட்டிருக்கணும். ஸ்ருதியோட அம்மாங்கிறதுனால தானே நீ என் கண்ணு முன்னாடியே வராம இருந்த. உனக்கு எவ்வளவு துணிச்சல் இருந்திருந்தா இந்த குடும்பத்தை விட்டு ஒதுங்கவே கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்ப. உன்ன மாதிரி பொம்பளைங்கெல்லாம் ஒரு குடும்பத்தை அழிக்கணும்னு நினைச்சா அந்த குடும்பம் அழியற வரைக்கும் விட மாட்டீங்க போல இருக்கு. உன்னால இந்த வீட்டுல இருந்த எல்லா சந்தோஷமும் போயிடுச்சு. ஒரு மனைவியும் கணவனையும் பிரிச்ச, சின்ன பசங்க கிட்ட இருந்து அப்பா அம்மாவை பிரிச்ச, என்கிட்ட இருந்து என் பையனையும் பிரிச்சுட்ட.
இல்ல, இது உண்மை இல்ல.
வாயமூடு. கல்யாணம் ஆன ஒருத்தன் கூட நீ தப்பான உறவு வச்சிருந்தியே, அதெல்லாம் போதாதுன்னு நினைச்சுக்கிட்டே என்ன? எதுக்காக உன் பொண்ணு ரெண்டு பேரையும் இந்த வீட்டுக்கு அனுப்பி வச்ச? முதல்ல பிரியா, இப்ப Shruti. என் பேர பிள்ளைங்களோட வாழ்க்கை அழியணுங்கிற முடிவுல இருக்கியா?
நான் சொல்றது கேளுங்க. உங்க பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு.
போதும், இதுக்கு மேல நீங்க ஒரு வார்த்தை பேசக்கூடாது. உன்ன மாதிரி ஒரு பொம்பளை கிட்ட நான் பேசுறத கூட பாவம் நினைக்கிறேன். அதனால நீ இதுக்கு மேல எதுவும் பேசக்கூடாது. இங்க பாரு, நீயும் உன் பொண்ணுங்களும் நினைச்சது வேணா இது வரைக்கும் நடந்திருக்கலாம். ஏன்னா நான் இந்த வீட்டுல இல்லாதனால. இந்த வீடு, இந்த குடும்பம் எல்லாம் எனக்கு சொந்தம். உன்னோட நிழல் கூட இந்த வீட்டுல பட விட மாட்டேன். நல்லா நீ புரிஞ்சுக்க. என்ன என் குடும்பத்தை எல்லாரையும் பிரிச்சு ரொம்ப கஷ்டப்படுத்திட்ட. இப்ப நான் உனக்குன்னு இருக்கிற எல்லா சந்தோஷத்தையும் எப்படி அழிக்க போறேன்னு பாரு. ரொம்ப நல்லதா போச்சு. கல்யாணத்துக்கு முன்னாடி உன்னை நான் பார்த்துட்டேன். இனிமே இந்த கல்யாணம் நடக்க போறதில்ல.
Shruti, அது வந்து என்னன்னா, அந்த சடங்கெல்லாம் இருக்குல்ல, ஐ மீன் நாம என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கோம்ல, எல்லாமே ஒன்று சேர்றதுக்கு இது எல்லாமே அதோட இடம்.
ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இந்த நிமிஷம் உன்னை இங்க கூட்டிட்டு வந்திருக்கேன்னா நாம ரெண்டு பேருமே ஒன்னாயிட்டம் தானே அர்த்தம். நீ என்னோட மனைவிதான், என் அம்மாவோட மருமக.
Ashwin,
Happy birthday Shruti. உனக்கு எல்லா சந்தோஷங்களும் கிடைக்கணும், எப்பவும் நீ நல்லா இருக்கணும்.
அப்படின்னா என்னோட பிறந்தநாள் அன்னைக்கு அந்த பூவை
இங்க இருந்து தான் கொண்டு வந்தேன்.
இதுக்கப்புறம் நீ என்ன பேசினாலும் சரி, என்ன செஞ்சாலும் சரி, எதுவுமே மாற போறது கிடையாது. உன்னாலதான் என் மருமக தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டா. அதனாலதான் என் புள்ளையும் இறந்து போயிட்டான். இனிமே உன்ன நான் ஒவ்வொரு நிமிஷமும் துடிக்க வைப்பேன். உன்னோட ரெண்டு பொண்ணுங்களையும்.
இல்ல இல்ல, என் பொண்ணுங்க ரெண்டு பேரும் பாவம். இதுல அவங்க தப்பு என்ன இருக்கு? என்ன நம்புங்க, என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க.
இப்ப மன்னிப்பு கேட்கறதால எந்த பிரயோஜனமும் இல்ல. உன்னாலதான் Ashwin உம் அஞ்சலியும் அப்பா அம்மா துணை இல்லாம இருக்காங்க. இந்த குடும்பத்தோட சந்தோஷமே போயிடுச்சு. இன்னைக்கு கூட இத்தனை வருஷத்துக்கு அப்புறமும் அந்த சம்பவங்கள் தான் அவங்க ரெண்டு பேரும் மனசையும் அரிச்சுக்கிட்டு இருக்கு தெரியுமா?
தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்க. ஆனா நான் பண்ண தப்புக்கு தண்டனையை என் பொண்ணுங்களுக்கு கொடுத்துறாதீங்க. அந்த அம்மன் மேல சத்தியம் பண்ணி நான் சொல்றேங்க, எனக்கு உண்மையிலேயே தெரியாது அவருக்கு கல்யாணம் ஆகலன்னு நினைச்சேன்.
சும்மா பொய் சொல்லிட்டு இருக்காத.
நான் சொல்றது உண்மை. எனக்கு அப்ப அந்த விஷயம் தெரியாது. Ashwin உம் அஞ்சலியும் அவரோட பிள்ளைங்கன்னு எனக்கு தெரியாது. எனக்கு அது வரைக்கும் எதுவுமே தெரியாது. உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும். நான் உங்க முன்னாடி கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு என் பொண்ணுங்களோட வாழ்க்கையை கெடுத்துறாதீங்க.
நிச்சயமா அவங்கள விட மாட்டேன். அவங்களுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்கு. என் பேர பிள்ளைங்களோட வாழ்க்கைய நிம்மதி இல்லாம நீ பண்ணிட்ட. அதனால உனக்கு இதை விட பெரிய தண்டனை தான் கிடைக்கணும்.
நல்ல வேளை கல்யாணத்துக்கு முன்னாடியே நான் உன்னை பார்த்துட்டேன். இனி இந்த கல்யாணம் நடக்காது.